அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். மதிய வணக்கம் தான் சொல்லணும். எல்லாரும் பசி மயக்கத்துல இருக்கீங்க. இந்த மயக்கத்தை விட பசி மயக்கம் வந்து ரொம்ப கொடுமையானது. அதனால அதிக நேரம் நான் எடுத்துக்க விரும்பல. ஆனாலும் சொல்ல வேண்டிய விஷயத்த முழுமையா சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே மிக சிறப்பாக ஒரு நான்கு புத்தகங்களை பத்தி விமர்சனம் ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த தலைப்புகளும் சரி, அதை விமர்சித்தவர்களும் சரி, அதற்கு ஏற்புரை கொடுத்தவங்களும் சரி, தங்களுடைய பணியை அந்த செவ்வனேன விட அதை விட மிக அதிகமாக சிறப்பாக செஞ்சார்கள் அப்படிதான் நம்ம சொல்லணும். ரொம்ப அழகா இருந்தது. அந்த வகையிலே இன்றைக்கு என்னுடைய ஆரியூர் தோழி ஜெர்மனி தமிழ் வானவையின் நிறுவனராக விளங்கி கொண்டு மாதம் மிகச்சிறப்பாக இணையத்தில் சிறந்த தமிழ் ஆளுமைகளை அழகாக மாதந்தோறும் ஒரு சிறந்த ஆளுமையை அழைத்து அழகாக ஒரு உரை அவர்களை வழங்க வைத்துக் கொண்டு தமிழுக்காக தான் ஒரு இலங்கை தமிழராக இருந்தாலும் நமது இந்திய மண்ணின் மீது உள்ள காதலால் அவர்கள் இந்தியாவை பற்றியும் மிகச்சிறப்பாக இந்திய ஆளுமைகளையும் அழகாக அழைத்து மாதந்தோறும் நிகழ்ச்சி நடத்தும் ஒரு சிறப்புணர் என்றுதான் சொல்லணும். என்னுடைய ஆரியர் தோழி சந்திர கௌரி சிவபாலன், கௌரி சிவபாலன், கௌ சி என்று தன்னுடைய பெயரை மிக அழகாக சுருக்கி புனை பெயர் கௌசின்னு வச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் அழகான ஒரு கவிதை, கட்டுரை, ஒரு பூக்களை பற்றிய ஆய்வு, ஊர்களை பற்றிய ஆய்வு நூலை பத்தி இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் கேட்டோம். இப்ப நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போறது ஒரு நாவல். நாவல்னாலே நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அன்னிலிருந்தே காலங்காலமா கதை கேட்கணும்னா நமக்கெல்லாம் பிடிக்கும். ஹிட்லர் உமாநாத் படத்துல சுருளிராஜன் வந்து கதா காலட்சேபம் பண்ணுவாரு. அதுல வில்லுப்பாட்டுல சொல்லுவாரு, கதை கேட்டு கேட்டு வளர்ந்த நாடு நமது நாடு, மகாத்மா காந்தி என்ன பண்ணார், அவரும் அம்மா மடியில உட்கார்ந்து கதை கேட்டார் அப்படின்னு சுருளிராஜன் அந்த காலத்துல அழகா சொல்லுவார்.
ஹலோ ஹலோ. இல்லை மாமா, இன்னும் முடியலை மாமா.
அந்த மாதிரி கதை கேட்கறதுன்றது நம்ம நாட்டிலே தொன்று தொட்டு இருந்து வர்ற ஒரு சிறப்பான இது.
ம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அந்த வகையிலே என்னுடைய தோழி கௌசி வந்து ஒரு சிறப்பான நாவல் எழுதியிருக்காங்க.
ம். சரி.
அந்த நாவலை ரொம்ப சிறப்பா சுருக்கமா உங்களுக்கு நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் நான் இருக்கணும்னா இருங்க, சேர்ந்து போவோம்.
குருவிக்கூடு, இந்த நாவலோட பேர் வந்து குருவிக்கூடு.
சரி.
குருவிக்கூடு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, இருங்க, சேர்ந்து போவோம்.
நம்ம சாதாரணமா இந்த மாதிரி ஜன்னல்கள், அந்த சன்ஷேடுகள்லாம் கூட மேலால குருவி வந்து கூடை வச்சு முட்டை போட்டுரும்.
சரி மாமா, இருங்க.
வீட்டுக்குள்ளன்னா அதுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கும். வெளியில மரங்களை விட வீட்டுக்குள்ள அது வந்து ஒரு தன்னை ஒரு பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய இடமாக உணரும். அந்த மாதிரியாக இந்த குருவிக்கூடானது தன்னை பாதுகாத்துக் கொண்ட ஒரு பெண்ணை பற்றிய கதை.
அந்த குருவியானது தன்னை எப்படி தன்னுடைய எதிரிகள் கிட்ட இருந்து பாதுகாத்தது, இதுதான் இந்த நாவலோட மையம். ஒரு கதாபாத்திரங்கள் இப்போ நம்ம சாதாரணமா இப்போ பொன்னியின் செல்வன் சினிமா எடுத்தாங்க. பொன்னியின் செல்வன் சினிமா எடுக்கும்போது இந்த கேரக்டரை இவங்க நடிச்சா நல்லா இருக்கும், இந்த கேரக்டரை இவங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு அந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுப்பதும் அந்த கதாபாத்திரத்தை அறிமுகம் செய்யறதும் தான் ஒரு நாவலோட ஒரு சினிமாவோட ஒரு முக்கியமான இது. அதே மாதிரி கௌசி அவர்கள் தன் தான் ஏற்படுத்தின கதாபாத்திரங்களை அந்த ஒரு ஒரு இடத்திலும் அறிமுகப்படுத்தும் விதம் வந்து நம்ம மனசை தொடுகிற ஒரு இடமாக இருக்கு. அவங்க ரொம்ப சிறப்பா பரமசிவம் பிள்ளை பார்வதி, எப்படி பாருங்க, பரமசிவம் பார்வதி ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஸ்னேகா. இந்த ஸ்னேகாவை பற்றித்தான் இந்த கதை முழுக்க பயணப்படுகிறது. அந்த ஸ்னேகாவோட கணவன் அரவிந்தன் அப்படிங்கிற ஒரு பாத்திரமும் இந்த கதைக்கு வந்து ரொம்ப சிறப்பா துணை புரியுது. இந்த நாவலோட நகை ஓட்டம், சொற்றாடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு இடத்துலையும் அந்த நாவலை படித்தா என்னுடைய தோழி ஒரு சகோதரின்னு கூட சொல்லலாம், சந்திரா கிருஷ்ணன் ஒரு அம்மையார் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா இந்த ஓவர் நைட்ல இந்த நாவலை படிச்சு முடிச்சுட்டாங்க. மொத்தம் முன்னூத்தி நாற்பத்தி நாலு பக்கம் கொண்ட இந்த நாவல் அப்படின்னா இது கீழே வைக்க முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான நாவலா இருக்குன்றத உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா கதைகள் கட்டுரைகள் மட்டும் இல்லை, ஒருவர் எழுத்தாளரா மாறணுமானா சிறந்த வாசகரா இருக்கணும். எல்லாரும் புத்தகம் வாசிக்கிறத பத்தி அழகா இங்க வந்து எல்லாரும் சொல்லிட்டு போனாங்க. இந்த புத்தகத்தை, இந்த நாவலை வாசிப்பவர்கள் மனதில் அந்த ஸ்னேகா என்ற கதாபாத்திரம் நீங்காத இடம் பிடிக்கும்ன்றதுல எனக்கு எந்த சந்தேகமுமே கிடையாது. அப்படி ஒரு சிறந்த கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் அவ படைப்பு முதல்ல எந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இலங்கை தமிழராக ஒரு கதையை படைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கதாசிரியர் ஒரு இலங்கை தமிழர். அப்போ அவங்களை சார்ந்த அந்த சமூகம், அந்த பண்பாடு, கலாச்சாரம், இது எல்லாவற்றையும் இந்த நாவல்ல மிகச்சிறப்பா சொல்லியிருக்காங்க. மட்டக்களப்பு, நம்ம நிறைய இலங்கை மட்டக்களப்பு பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இலங்கை போராட்டங்களை பத்தி நமக்கெல்லாம், விடுதலை புலிகளோட போராட்டங்களை பத்தி நமக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த ஸ்னேகான்ற கதாபாத்திரம் மட்டக்களப்புல ஏறாவூர் அப்படின்ற ஊர்ல பிறந்த அந்த ஸ்னேகா அந்த உள்ளூரிலே கல்வி, அடிப்படை கல்வி அந்த உள்ளூர்ல கத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இலங்கையில இருக்கிற பேராதனை பல்கலைக்கழகம் அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டி, அந்த கல்லூரியிலே சிறந்த மாணவிகளாக இருந்து க-, மேல் கல்வி கற்கிறாங்க. அதோட அந்த ஊர்ல நடைபெறுற போராட்டங்கள், நீர்கொழும்புக்கு அந்த ஊர்ல போராட்டம் நடந்தா என்னன்னா எப்ப வேணா எந்த நேரத்துல வேணா ஒரு பாம்பு வெடிச்சிடும். நம்ம இலங்கை அந்த போராட்டத்தை பத்தி நம்ம எல்லாம் நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு ஒருவேளை அது கொஞ்சமாக கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கிற அந்த நைன்டீன் எயிட்டி ஃபோர் நான் பத்தாவது படிச்சுட்டு இருக்கேன். அந்த சமயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இலங்கையில இப்படி ஒரு வீட்டுல உட்கார்ந்துட்டே இருப்பாங்க, பார்த்தா திடீர்னு டமால்னு ஒரு வெடி கேட்கும். நமக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் வெடிச்சுதான் நம்ம பார்த்திருப்போம். இங்க ஒரு மேடையில கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும், பக்கத்துல வெடி வெடிக்கும். என்ன அதை தாண்டி அந்த போராட்டம் இலங்கையில ரொம்ப சிறப்பா நடந்தது. இதையெல்லாம் மிக அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை படிப்பு, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு தாண்டி மிக அழகாக தன்னுடைய கணவர் அரவிந்தனை கூட அவர் கூட சேர்ந்து ஜெர்மனிக்கு புலம்பெயர்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு இலங்கை புலம், ஒரு ஜெர்மனி புலம், ஒரு ஒரு இடமா வந்து இந்த இலங்கையில இருக்கிற பல்வேறு பண்பாட்டு கூறுகள், விருந்தோம்பல், பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், உணவு பத்திய முறைகள், அதாவது இந்த இதுல ஒரு பிரசவத்தை பத்தி மிக தெளிவா எழுதியிருப்பாங்க. அது ஒரு ஹைலைட். இந்த நாவலோட ஹைலைட் வந்து அந்த பிரசவத்தை பத்தி அவங்க எழுதியிருக்கிறது. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. மருத்துவச்சி வீட்டுல வந்து பிரசவம் பார்க்கிற ஒரு இதுதான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு பெண் வந்து கருவுற்ற நேரம் அவள் பாடுபட்டது, அந்த பிரசவத்தின் போது அவள் பாடுபட்டது, அந்த சாப்பாட்டு முறை பத்தியம் சொல்லுவாங்க. அந்த பத்தியம்லாம் இன்னைக்கு கிடையவே கிடையாது. அதனாலதான் உடல் கூறுன்றது இன்றைக்கு பெண்கள் மிகவும் முடியாத நிலைமையில சின்ன வயசுலேயே வயசான மாதிரியான ஒரு தோற்றம், உடல் நெளிந்த ஒரு தோற்றம், உடல் நலிந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு இதுக்கு ஆட்கொள்ளப்படுறாங்க. அதுக்கு இந்த பத்திய முறைகள், அந்த ஒரு பாட்டியை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டி எவ்வளவு அழகா வந்து வைரவள்ளி பாட்டின்னு பேரு, அந்த பாட்டி எவ்வளவு அழகா நம்ம பத்திய முறையை பத்தி சொல்றாங்கன்னு இதுல ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி தமிழ் முஸ்லிம் கலவரங்கள், இஸ்லாமியர்கள் கூட எப்படிப்பட்ட கலவரம் அந்த மட்டக்களப்பு மாகாணத்துல நடந்தது. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இப்படியாக காவல்துறை, அந்த ராணுவ அத்துமீறல்கள். ஏன்னா சாதாரணமா நம்ம ஒரு சண்டை நடந்தாலே நமக்கு போலீஸ்காரங்க அந்த இடத்துல ஒரு குண்டு வீச்சோ இல்ல ஒரு தடியடியோ இல்ல கண்ணீர் புகையோ வச்சா நம்மலாம் பதறுவோம். வந்து அப்போ நம்ம இருக்கிற இடத்துல எப்ப என்ன நடக்கும்னே தெரியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில வளர்ந்த ஒரு பெண் தன்னை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றியிருப்பான்னு யோசிங்க. அவளுக்கு என்ன விதமான பங்கங்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதிலே எல்லாம் ஆட்படாமல் ஒரு பெண் தன்னை தானே காத்து கொண்டு சிறந்து விளங்கின அந்த கதைதான் இந்த ஸ்னேகா கதாபாத்திரம். மட்டக்களப்பு பகுதியில உற்பத்தி செய்யப்படுற தயிர், ஒரு தயிரை வந்து பால்ல இருந்து தயிர் எடுக்கிறதுனா நம்ம ஈஸியா நம்ம சொல்லிட்டு போயிருவோம்.
இணைகின்ற அன்னைக்கும் தந்தைக்கும் மொழிகின்ற தமிழ் அன்னைக்கும் என் முதல் வணக்கம். உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் இன்று மாணவர்கள் எல்லாம் யார் அந்த கௌசி நினைக்கலாம். இவங்க தான் ஜெர்மனியில் தன்னுடைய வாழ்வியலை நாவலாக படைத்திருக்கக்கூடிய எழுத்தாளர் கௌசி என்கிற கௌரி என்று சொல்லுவாங்க. அவர்களுடைய சார்பாக நான் வந்துக்கிறேன். நீங்க எல்லாம் ஒரு பலத்த கரவொலி எழுப்புனீங்கன்னா அது ஜெர்மனிக்கு சென்று சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாம் நிமிர்ந்து உட்காரலாம் மாணவர்கள். முன்னை பழப்பொருளை மூவிடத்து உத்தமை முக்கணியை முப்பாலை மூவேந்தர் குலக்குடி அன்னை தமிழே அறமகளே என்பாயால் உன்னை வணங்குகிறேன். உலக தமிழ்ச்சங்கம் மதுரையிலே எழுத்தாளர் கௌசியின் சார்பாக பூங்குழலி பெருமாளாக இருக்கிறார். ஏழெங்கும் தமிழ் வாசம், எழுத்தெங்கும் கலைவாடை, நாடெங்கும் தமிழ் கொண்டு நடைபோடும் எழுத்தாளராய் யார் இந்த கௌசி? எழுத்தாளராய், பேச்சாளராய், கவிஞராய், ஜெர்மனி தமிழ் வான் அவை என்ற அமைப்பை நிறுவிய நிறுவனராய் இன்றும் அவர் பல்வேறுபட்ட பன்முக திறமை கொண்டவர் தான் கௌசி, எழுத்தாளர் கவிஞர் கௌசி என்று சொல்லுவோம். அவருக்கு இணை சொல்ல ஜெர்மனியில் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பட்டங்கள் ஆளும் சட்டங்கள் செய்வதும் பாதிரி பெண்கள் நடத்த வந்தோம் எட்டும் அறிவில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று மாதந்தோறும் தமிழ்வான் அவையின் சார்பாக இலக்கிய நிகழ்ச்சிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கும் கௌசி இந்த நூலை எழுதுவதற்கு யார் காரணம் என்றால், அவருடைய பதிவுகளை அவர் பதிவு செய்த பொழுது புதுச்சேரியினுடைய பேராசிரியர் மு இளங்கோவன் அவர்கள் உங்களை பற்றிய குறிப்புகளை தாருங்கள் என்று சொல்ல, கௌசி அந்த குறிப்பை தர, ஏன் இதை நீங்கள் ஒரு நாவலாக படைக்கக்கூடாது என்று அவர் வேண்ட, அந்த வேண்டுதல் தான் என்று நம்முடைய கைகளில் குருவிக்கூடு என்று நாவலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அவர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப அழகா அது படிச்ச உடனே எனக்கு கொஞ்சம் வியப்பாக இருந்தது. அவர் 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 வாயால் அவர் சொல்லியிருந்தார், கௌசியின் கனவு மெய்ப்பட மெய்ப்பட்ட மகிழ்ச்சியுடன் இந்த குருவிக்கூடு நூல் உலக தமிழ் சங்கத்தில் மிகச் சிறப்பாக அரங்கேற்றப்பட்டுள்ளது. இந்த நூல் தோழி கௌசியின் ஆஸ்திரேலியாவில் வாழுகின்ற சாரதா ராதாகிருஷ்ணனுடைய செலவில் தான் வெளிவந்தது. சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள மதிப்பு முனைவர் அன்பு சகோதரி அன்பு தோழி உமா பாரதி அவர்கள் மிக சிறப்பாக இந்த நூலை ஆய்வு செய்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நூல் இந்த உலக தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றுவதற்கு வாய்ப்பளித்த உலக தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் அவர்களுக்கும், இவ்வுலக தமிழ்ச் சங்கத்தில் அன்பு சகோதரி எங்களுடன் நீண்டகால தொடர்புடைய அன்பு சகோதரி முனைவர் சோமசுந்தரி மற்றும் முனைவர் ஜான்சி அவர்களுக்கும் ஜெர்மனியிலிருந்து கௌசி சார்பாக நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழி என்பது வெறும் காகிதத்தில் முகத்தில் எழுதும் வரி அல்ல, அது சமூகத்தின் முகவரி என்று சொல்வார் கவிக்கோ. ஆம், இந்த நாவல் முழுவதும் இலங்கைக்கும் ஜெர்மனிக்கும் பாலமாக அந்த வரலாற்று பின்னணியை நமக்கு எடுத்து கூறுகின்ற ஒரு சிறப்பான ஒரு பதிவாகத்தான், வரலாற்று பெட்டகமாகத்தான் இருக்கிறது. நம்மெல்லாம் ஆனந்த நாட்குறிப்பை படிக்கின்ற போது அந்த காலகட்டத்தில் நடந்ததை தெரிந்து கொள்வது போல கௌசியினுடைய இந்த எனக்கு கொரோனா காலத்தில் அறிமுகமான ஒரு உறவுதான், நட்பு தான் கௌசி கௌசி என்று சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த எழுத்தாளர். அவருடைய படைப்புகள் நாம் படிக்கின்ற போது ஒரு உத்வேகம் பிறக்கும். மாணவர்களாக நீங்கள் எல்லாம் இது போன்ற நூல்களை வாங்கி படிக்க வேண்டும். இது ஒரு வரலாற்று ஜெர்மனியை பற்றியும் இந்த நாவலை படிக்கின்ற போது வரும். இந்த நாவலை கௌசி எழுத காரணம் அவருடைய தாகம், அவருடைய தவம். ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால் அதற்குரிய காரணம் உள்ளத்தை பாடாய் படுத்தும், மனத்துக்குள் அழுத்தத்தை கொடுக்கும். நிறைவேறாத ஆசைகளை எழுத்தின் மூலம் நிறைவேற்ற ஆசைப்படும் எழுத்தாளனாய் தன் முற்று பெறாத வயதில் கௌசி தன்னுடைய நாவலை படிக்கிறார். தன் முற்று பெறாத வயதில் தன்னை விட்டு பிரிந்த தந்தைக்கு இறுதிக்கிரியை செய்ய முடியாத நிலையில் இருந்த அவர் பிறந்த மண்ணுக்கு அவர் ஆற்றிய பணிகளை என் எழுத்தில் வடித்த சிற்பம்தான் இந்த குருவிக்கூடு என்ற நாவல் என்கிறார் கௌசி. அது மட்டுமல்ல, உண்மை சம்பவங்களை நூற்படமாக நமக்கு அளித்த நூல்தான் இந்த குருவிக்கூடு என்ற இந்த நாவல் என்று சொல்ல வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை என்று வேர்ட்ஸ்வர்த் சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஆற்றல் நிரம்பிய சொற்களால் கௌசி அவர்களால் எழுதப்பட்ட பனிக்குடம் என்ற கவிதை நூல் இதே உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் அரங்கேற்றப்பட்டு மிகப்பெரிய பாராட்டை பெற்றது. அந்த வகையில் இன்று நாவல் கௌசி சிறுகதை எழுத்தாளராய் சிறுகதை நூல் படைத்திருக்கின்றார், கவிஞராய் கவிதை நூல் படைத்திருக்கின்றார். நாவலாக அவர் எழுதிய இரண்டாவது நாவல் மிக அற்புதமான கட்டுரை நூலை படைத்திருக்கின்றார். கற்கண்டு சீனி கனிவகைகள் எல்லாம் சொற்கொண்டு சுவைப்பிக்கும் கௌசியின் மட்டக்களப்பு மண்ணின் வாசத்தை, பண்பாட்டு கூறுகளை இந்த நாவலில் அவர் படைத்திருப்பதாக அவர் பதிவு செய்திருக்கின்றார். சித்த மருத்துவம் இப்படியெல்லாம் ஆஹா, இப்படியா ஒரு பெண் தன்னுடைய பிள்ளை பேட்டின் போது அந்த மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு அதை எடுத்து எப்படி கொடுக்குறாங்க, இதெல்லாம் படிக்கும் போது எனக்கே ஒரு வியப்பான ஒரு செய்தியாக இருந்தது. அதைத்தான் அவர் பதிவு செய்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். ஒரு குருவி ரொம்ப அழகா சொல்றாரு, ஏன் குருவி கூடு?
இப்படி பேர் வைக்க ரொம்ப யோசிச்சாங்க கௌசி, என்ன பேர் வச்சா இதுக்கு ஏற்புடையதா இருக்கும், இது சொல்லுங்க அதை சொல்லுங்க, பல்வேறுபட்ட எல்லோரும் கேட்டு கடைசியாக குருவிக்கூடுன்னு ஒரு பேர் வச்சுட்டு அவங்க சொல்றாங்க. ஒரு குருவி இப்ப அவங்க வந்து இலங்கையில இருந்துட்டு இலங்கையில படித்து இலங்கையில ஆசிரியராக பணிபுரிந்து மிகச்சிறந்த ஆசிரியர், மிகச்சிறந்த தமிழ் ஆளுமையாளராக இருந்த கௌசி ஜெர்மனிக்கு போனாங்க. அந்த ஜெர்மனிக்கு போனப்ப அவங்க திரும்பி இலங்கை மாகாணத்தை திரும்பி பார்க்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க, ஒரு குருவி தன் கூட்டை விட்டு பறந்து போய் தூரத்தில் நின்று தன்னுடைய கூட்டை திரும்பி பார்ப்பது போல் இந்த நாவலை சினேகா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் நான் படைத்திருக்கின்றேன். நிச்சயமாக இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு உங்கள் உள்ளத்தை தாக்கும் என்ற உணர்வை அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த நூலை ஒரு தவமாக கொண்டு வந்துள்ள கௌசி படைத்துள்ள இந்த நூலில் அறிவியல் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, கம்பராமாயணம் போன்ற பல்வேறு இலக்கிய செய்திகள் இருக்கின்றது, அவருடைய இலங்கையும் ஜெர்மனியில் பட்ட அனுபவங்கள் இருக்கின்றது, வரலாற்று நிகழ்வுகள் இருக்கின்றது, உணவு முறை இருக்கிறது, சமையல் குறிப்புகள் இருக்கிறது. விருந்தோம்பல் அவருடைய சும்மாலாம் சொல்லலைங்க. நான் ஜெர்மனிக்கு போய் அவங்க வீட்டுல ஒரு மூன்று நாட்கள் தங்கியிருந்தேன். இவங்க இந்த விருந்தோம்பலை சொல்லியிருக்காங்க பாருங்க. இலங்கையினுடைய விருந்தோம்பல் எப்படி இருக்கும், அந்த மேஜை மேல் எப்படி அதை நேரில் கண்கூடாக பார்த்தவர் தான். இட்டுப்பார் இந்தவர்கள் இன்புற்றிருக்கையை தொட்டுப்பாரும் நெஞ்சை தோன்றும் இன்பம் என்று புதுவை கவிஞன், புரட்சி கவிஞன் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதை நேரில் அவர் வீட்டில் அந்த விருந்தோம்பலை நான் அனுபவித்திருக்கின்றேன். அதைத்தான் அவர் உண்மை சம்பவமாக இந்த நாவலை பதிவு செய்திருப்பதை சொல்கிறார். அட்சத பூக்களின் அழகிய சொற்களால் நாவலை நமக்களித்த கௌசியின் இந்த வானளாவிய உலகளாவிய வளர்ச்சிக்கு எது காரணம் என்றால், அவர் இந்த நூலில் முடிவு ஒன்று சொல்றீங்க, மாணவர்கள் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நிறைய மாணவர்கள் இல்லை, இந்த உணர்வு இல்லை உண்மையில. தயவு செய்து கௌசியினுடைய இந்த நாவலுடைய கடைசி வரையில காலத்துல சுத்தமாக தான் சொல்லணும். இந்த முடிவுல ஒண்ணு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க அப்பா பத்திலாம் சொல்லிட்டு இருந்தா அவங்க வரலாற்று சொல்லும்போது அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, காலம் கடந்தும் இறுதி வரி பாருங்க, நினைவு பேழையிலிருந்து அழிக்க முடியாத கல்வெட்டுகள். காலம் கடந்தும் நினைவு பேழையிலிருந்து அழிக்க முடியாத கல்வெட்டுகளாக அவர் தம் பெற்றோரை இதயத்தில் தாங்குவதாக சொல்லியிருக்கிறார். நம்ம நினைவு நாள் அப்போ அவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்றது என்னோட தொலைபேசியில் பேசியிருக்கிறாங்க. அது எல்லாம் இந்த நாவல்ல அவங்க வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்றோம். எத்துறையிலும் முத்திரை பதிக்க வந்த அன்பு தோழி கௌசியினுடைய இந்த நூலை நாம் எல்லாம் வாசிக்க வேண்டும். வாசித்த பின் நேசிக்க வேண்டும். நேசித்த பின் வாழ்வில் நாம் ஒவ்வொருவரும் அதை சுவாசிக்க வேண்டும். அடுத்து மாணவர் கண்மணிகள் இங்கு வர வேண்டும். நாங்கள் எல்லாம் திருமணமாகி வேலைக்கு போய் முப்பது ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்று அதன் பிறகு பன்னிரண்டு நூல்களை படித்து அந்த நூல்களை இந்த நூல் அரங்கேற்றம் செய்யும் பொழுதுதான் இந்த மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் காலடி எடுத்து வைக்க உங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு உபயோகம்? படிக்கின்ற காலத்திலேயே மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் காலை எப்படி சாதாரண விஷயம் இல்லைங்க. மதுரை உலக மதுரை என்பதே இனிமை என்ற ஒரு பொருள், மதுரை என்றாலே தமிழ் என்ற ஒரு பொருள். அந்த உலக தமிழ்ச் சங்கத்தில் சத்தியமாக சொல்லுகின்றேன், முதல் முதலில் நான் காலடி வைத்த பொழுது என் கைகளை வந்து உரிச்சு போச்சுன்னு தான் சொல்லுவேன். முதல் முதலில் என்னுடைய நூல்கள் மூன்று நூல்கள் இந்த அரங்கத்தில் அரங்கேற்றப்பட்ட ஒவ்வொரு முறையும் எனக்கு அதை சொல்ல முடியாத ஒரு கழிப்பை உலகை என்று சொல்லுவோம். மாணவ கண்மணிகள் உங்களுக்கே நான் ஒரு நாள் விடிகால் நாலு மணிக்கு சும்மா தூக்கம் வராமல் நான் செல்போனை எடுக்கிறேன். இந்த உலக தமிழ் சங்கம் வந்து ஒரு இணையத்தின் வழியா ஒரு கட்டுரை நூல் வருது பாருங்க. அந்த படைப்பை நான் படிக்க ஆரம்பிச்சேன். நம்பவே மாட்டீங்க, ஆறு முப்பது வரைக்கும் நான் முழுசா படிச்சு முடிச்சோடனே எனக்கு ஆஹா எவ்வளவு தகவல் தான் தமிழ்ல நம்ம பெரிய எனக்கே பேராசிரியராக எனக்கே இத்தனை தகவல்களை தருகின்ற ஒரு பெட்டகம் தான், வரலாற்று பெட்டகம் தான் மதுரை உலக தமிழ்ச்சங்கம். அந்த பெட்டகத்துள் வந்து வருங்கால இந்தியாவை வல்லவ வல்லரசாக ஆக்கவல்ல நீங்கள் தமிழை வானளாவ உயர்த்தக்கூடியவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றீர்கள் என்றால் விரைவில் நீங்கள் இங்கு வர வேண்டும். எழுத்தாளராய், ஏற்புரையாளராய் அல்லது தமிழ் கூடலில் உரையாற்றுவதற்காக நீங்கள் வர வேண்டும். எத்தனையோ இன்பம் இந்த நாட்டிலே உண்டு, அத்தனைக்கும் பெரிய இன்பம் தமிழிலே உண்டு என்று தமிழ்வான் அவையை நடத்தி கொண்டிருக்கும் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கௌசி அவர்களுடைய அந்த நூலின் சார்பாக ஏற்புரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்காக மதுரை உலக தமிழ் சங்கத்திற்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது, கனியை பிடித்திட்ட சாறு, கனியை பிடித்திட்ட சாறு, எங்கள் கதியை உயர்த்தி.